டேய், இன்னைக்கு ஆயுத பூஜை, சப் இன்ஸ்பெக்டர், ஏட்டு, கான்ஸ்டேபிள் வித்தியாசம் எல்லாம் பார்க்க கூடாது. எல்லாரும் சமரசமா சந்தோஷமா இருக்கணும். என்ன
பங்காளி அசத்தி இருக்கீங்க? சுண்டல் வாசம் இங்க அடிக்குது. உங்களுக்கு அறிவு அப்பப்ப வேலை செய்யுது.
இது என்ன பிரமாதம்? என் கைகளை கட்டி விட்டீர்களே பங்காளி. போன வருஷம் ஆயுத பூஜைக்கு கெடா வெட்டி குழம்பு வச்சு ஊருக்கே ஊத்தி கொடுத்தேன். ஆனா இந்த வருஷம் கடையேறி வசூல் பண்ண கூடாதுன்ட்டீங்களே.
பங்காளி, எல்லாருக்குமே ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை எல்லாம் வருது. தராசுக்கும் படிக்கலுக்கும் பூஜை பண்றாங்க. ஆனா எல்லாரும் அவங்க அவங்க கை காசுல பண்றாங்க. போலீஸ்காரங்களுக்கு மட்டும் என்ன கலெக்ஷன்? ஏன் உங்க சம்பளத்துல பண்ண வேண்டியதானே?
என்னது, எங்க சம்பளத்திலேயே எல்லா செலவும் பண்ணணும்னு சொல்றீங்களா? சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி உட்கார்ந்து சீட்டி அடிக்க வேண்டியதான். பங்காளி, நாங்க வாங்குற சம்பளத்துல சாப்பிடணும்னா லட்டியை கூட தூக்க முடியாது. அப்புறம் எங்க நாங்க ஓடுற திருடனை போய் பிடிக்கிறது? திருடன் தான் எங்களை விழுந்தா புடிச்சுக்கணும். பங்காளி, ஒரு சின்ன அபிப்பிராயம் சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
உங்க அப்பனுக்கு தான் சொத்து பத்து நிறைய இருக்கே, பேசாம எழுதி கொடுத்து நின்ற வேண்டியதானே?
வரமாட்டேன்னு சொன்னவொடனே வம்படியா ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து நீங்க தான். முதல்ல இருந்தா டக்குன்னு ரிசைன் பண்ணிடலாம். ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில அப்படி முடியாத.
ஏன் பேப்பர் பேனாவும் கிடைக்கலையாக்கும்?
இருக்குது பங்காளி.
ஆ.
ஆனா எழு
என்னங்க அத்தை?
ஏண்டி கழுத, கூப்பிடுறது காதுல விடல? உன் மாமா கூப்பிடாரு, போடி.
சாமி கொஞ்சம் லேட் ஆகி போச்சுங்க. ஐ, என்ன எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சு ரெடியா இருக்கீங்களே?
டேய், இனிமே நீ தேய்ச்சி விட வேணா போ.
சாமி என்ன குத்தம் பண்றேன் சாமி?
டேய் அதான்டா, மருமக வந்துட்டால இனிமே அவ தேய்ச்சி விடுவா.
தொழில் ரகசியத்தை சொல்லி கொடுத்தது தப்பா போச்சு. ஏன் அடிமடியில கையை வைக்கிறீங்களே?
டேய், காசு பணம் வேணும்னா வாங்கிட்டு போ.
மாமா கூப்பிட்டீங்களா?
ஆமா கண்ணு, அவன் ஏதோ ஜோலி இருக்குன்னு போறான். இந்த சனிக்கிழமான எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலன்னா எனக்கு வெடுக்குன்னு இருக்காது. எண்ணெய் தேய்ச்சி விடு.
என்னங்க, உங்க அப்பா என்ன போய் முது தேய்ச்சி விட சொல்றாரு.
தேய்ச்சி விடு.
நான் அவருக்கு போய்
நல்லா வாய்க்கு ருசியா கொட்டிக்கணும். வசதியா ஏசுமுள்ள படுக்கணும்னு ஆசை இருக்குல்ல, போய் தேய்ச்சி விடுறே. ஓடே.
வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை, நீ வாராய். ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. இதனின் மேலோர் இனிய இன்பம் இறுதியில் காண நீ வாராய். ஏன் கண்ணு அழற? மாமா மாட்டு பிடிக்கலையா? ஓஹோ, ரொம்ப இழுத்துட்டனோ? சரி விட்டுறேன்.
என்னடி என்னமோ நீலை கண்ணீர் வடிக்கிற? என்னமோ ஊர்ல உலகத்துல நடக்காத மாதிரி சீக்கிரம் தேய்ச்சி விடுவியா?
என்ன அநியாயம் பாத்தீங்களா கவுண்டரே, கொடுமை தான் போங்க.
பாருங்க தலையெழுத்த, இந்த கன்றாவிலாம் பார்த்து தொலைக்க வேண்டியதா இருக்கு. அது கவுண்டர, கடமை முடிஞ்சு போச்சுன்னா மனுஷன் போய் சேர்ந்துடணும், இல்லைன்னா இப்படித்தான். எனக்கு ஒரு சாவு வராதா?
வணக்கங்க. எஸ்ஐ இருக்காரா?
உள்ள இருக்காரு. என்ன விஷயம்?
அர்ஜென்ட்டா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்க.
எங்க கிட்ட கொடுக்க மாட்டீங்களா? நாங்க கண்டுபிடிக்க மாட்டோமா? சொல்லுங்க.
அங்கேயே கொடுங்க.
மேடம், நம்ம பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் வீட்டுல பெரிய கொடுமையே நடக்குதுங்க. அவங்க வீட்டு மருமகள் அவங்க எல்லாருமா சேர்ந்து நாயை விட கேவலமா நடத்துறாங்க. போன வாரம் கூட அந்த பொண்ணோட புருஷன் பெரியசாமி கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம வரு கட்டி எடுத்து அடி அடி அடிச்சு நாஸ்தி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒய்ஃபு தான் போய் மருந்தெல்லாம் போட்டு அவங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. அந்த ஆள் மட்டும் இல்லைங்க, அந்த ஆளுடைய அப்பா தன்னுடைய சொந்த மருமகன் கூட பார்க்காம கை நீட்டி அடிக்கிறாருங்க. மாமனாரு மாமியாரு எல்லாருமா சேர்ந்து அந்த பொண்ணை பண்ணிட்டு இருக்க கொடுமை இருக்குது. இந்த நூற்றாண்டிலே நடக்க கூடாத கொடுமைங்க அது.
கல்யாணி, எங்க போற?
அந்த அயோக்கிய ராஸ்கல பல்லு மேல தட்டி இழுத்துட்டு வரதுக்காக போறேன்.
சார் ஒரு நிமிஷம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு சார். புண்ணியத்துக்கு வந்த மாட்டை பல்ல பிடிச்சி பதம் பாக்குறீங்களே.
என்ன சார் வாயில சொன்னீங்க, கையில எழுதி கொடுக்குறது என்ன கஷ்டம்?
கொடுக்கலாம் சார். ஆனா அவங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு சாதாரண வாத்தியார்னா அவங்கள பகைச்சிட்டேனா என் கதி என்ன ஆகுறது?
நல்லதை பண்ணிட்டு நாளைக்கு பிள்ளை குட்டிங்களோட நடுத்தருவுல நிக்க சொல்றீங்களா இவர?
அர்த்தம் எல்லாம் பேசாத. பாதிக்கப்பட்ட பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, பெத்த அப்பனு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கண்ணால பார்த்த தேர்ட் பார்ட்டி இவரு கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாரு. எதை வச்சு நாம அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியுங்கிற? கிரிமினல நாம புஸ்தகத்துல நாம படிச்சிருக்கோம். ஆனா அவங்க அம்மா அவனுக்கு தாய்ப்பாலே மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. இந்த கேஸ நாம வேற மாதிரி தான் மூவ் பண்ணலாம் சொல்றேன். இப்ப நீ அங்க போகாத.
அப்போ அடிதடி நடக்குதுன்னு ஒருத்த அவசரமா ஓடி வந்து சொன்னா நின்னு நிதானமா அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டு கொலையே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போகணும்னு சொல்றீங்களா?
பொறுப்பு இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, நிதானமா யோசிச்சுதான் பேசுறேன். நீங்க வரமாட்டீங்க. ஏன்னா நீங்க எல்லாம் ஒரே ஊர்க்காரங்க. உங்களுக்கு மட்டும் என்ன கிரிமினல் ரத்தம் தானே? அவன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு அவ அப்பா வாழ்க்கையோட விளையாடிட்டு இருக்கான். கல்யாணி சுமார்மா, நீங்க என் கழுத்துல தாலி கட்டாமலேயே எங்க அப்பா உயிரோட விளையாண்டவராச்சே.
நீதான் என் பொறுமையோட விளையாண்டுகிட்டு இருக்க. ஆன் டியூட்டில இருக்கிறியான்னு பாக்குறேன். நீ சும்மா அவமானப்படுத்துறங்காட்டி எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஆனா அங்க போனோம்னா நம்ம ரெண்டு பேருமே அவமானப்படுவோம். அதனால தான் சொல்றேன், இந்த கேஸை கொஞ்சம் பொறுமையா தான் டீல் பண்ணும்.
எது வரைக்கும் பொறுமையா இருக்கணும்? அந்த பொண்ணு பொணமாகற வரைக்குமா?
இந்த நொணநாய் மேல எங்களுக்கு பேச தெரியும். ஆதாரமே இல்லாம நான் நீ போய் அந்த புள்ளை வீட்டுல ரவுஸ் விட்டோம்னா நாளைக்கு அந்த புள்ளைய அப்பா வீட்டுக்கு துரத்தி விட்டுருவாங்க. அங்க போய் மோட்சத்தின்னு நிப்பா. அதுக்கப்புறம் அவங்க அப்பனுக்கு யார் ஜவாப் சொல்றது? நான் நீமா?
பொறுப்பான ஒரு பெரிய மனுஷன் பொறுமையை பத்தி பேசினா கேட்டுக்கலாம். ஆனா பொறுமையே இல்லாம என் குடும்பத்தை நடுத்தருவுல நிப்பாட்ட நீங்க பேசினா என்னால ஏத்துக்க முடியாது. இந்த கேஸ பொறுத்த வரைக்கும் நீங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரி, உங்களை மீறி போறதுனால என் வேலையே போறாலும் சரி, அத பத்தி கவலை இல்ல. நான் போயே தீருவேன். நீங்க வாங்க சார்.
கல்யாணி, நானே போறேன்.
நில்லுங்க. உங்களை நம்ப முடியாது. சமரசங்கிற பேர்ல மறுபடியும் அவளை அதே சாக்கடையில தள்ளிடுவீங்க. நானும் வரேன்.
சந்தைங்கிற சாக்கடையில இருந்து ஒன்ன மேல தூக்குறதுக்குள்ள நான் ரிட்டையர் ஆயிரும் போல இருக்குது. ஏறி தொலை. போய் மூக்கு வயல கிழிஞ்சாதான் புத்தி வரும். ஏறிட்டியா? புடிச்சுக்க.
என்ன விஷயம்?
உங்க மருமகளை கொஞ்சம் விசாரிக்கணும்.
அட என்னப்பா உங்க கூட ஒரே கூத்தா போச்சு. ஏற்கனவே என்னையும் என் மகனையும் விசாரிச்சது போதாதுன்னு இப்ப என் மருமகளை வேற விசாரிக்கணுமா? அப்படி என்னப்பா தப்பு படிச்ச அந்த புள்ள?
வேற என்ன சித்தப்பா தப்பு பண்ணோன்னு? உங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததே ஒரு தப்பு தான். அப்படி இல்லைன்னா கூட போலீஸ்காரனை வந்து விசாரிக்கணுமா?
டேய், சொந்த பந்தத்துல மூட்டை கட்டி வச்சுட்டு வந்த விஷயத்த சொல்றா.
டே டியூட்டில வந்திருக்கால, போடா வாடான்னு பேசிக்கிட்டு. இத பார்த்தங்கவேலு, இந்த விளக்கண சமாச்சாரம்லாம் நமக்கு பிடிக்காது. வந்த விஷயத்த பளிச்சுன்னு சொல்லு.
என்னது போட்டு பழுத்தின்னு சொல்றது? பழுத்தின்னு சொல்றாங்களாமா? வீட்டுக்கு வந்த மருமகளை வேலைக்காரி மாதிரி நடத்த வேண்டியது. பணம் காய்க்கிற மரமாயா அந்த ஆளு? எப்ப பார்த்தாலும் காசு காசு அடிக்கிறீங்களா? இருந்த இடத்து வீச மாட்டாரு. பூ மாதிரி வச்சிருந்தா அந்த பொண்ணு, பூ மாதிரி வச்சிருந்தான். கல்யாணம் ஒரு ஆம்பளையாடா, கட்டின பொண்டாட்டி கை நீட்டி அடிக்கிற. உன் பொண்டாட்டி மருமகளை அடிக்கலாமா ஒருத்தி? தாயாவா? அதை நீ வேடிக்கை நீ வேடிக்கை பார்க்காம என்ன செய்வ? மருமகளை என்ன தேய்ச்சி குளிச்சோட சொல்ற? முதுகு வேற தேய்க்கிறமா உங்களுக்கு முதுகு? அந்த ஆள் இருக்க வேண்டிய நிலைமையில இருந்திருந்தா நீங்க எல்லாம் படியேறி பொண்ணு கேட்டுப்பீங்களா? வெளியில கை கட்டி கொண்டு தெரியுமா? ஏதோ கடைசி கால கஷ்டப்படுறாரு, அதுக்காக இஷ்டத்துக்கு ஏறி மிதிக்கிறதா? இதை வந்து நாங்க விசாரிக்க கூடாது, அப்படித்தானே?
டேய் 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 போடா. ஆமா, இப்படி எல்லாம் நடக்குதுன்னு என் மருமகன் ஸ்டேஷன் படியேறி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணானா?
இல்லைங்க.
அப்ப என் சம்பந்தி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரா?
இல்லைங்க.
அதான பார்த்தா அந்த வெளியே வந்து ரொம்ப நாள் ஆச்சே. வேற யார் தான்பா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க?
வெளியே பேசிட்டேன்.
அப்ப பொட்டி கடையில பேசினதை வச்சு விசாரிக்க வட்டியா? நீ எல்லாம் ஒரு போலீஸ், உனக்கு ஒரு புல்லட்டு ஒண்ணு.
யாரா அவன்? இவனை கண்ட்ரோல் பண்றதுக்கு சம்பளத்துக்கு ஆள் பொண்ணு போல இருக்க. போடா அந்த பக்கம்.
போபா
போடா. இந்த பாரு தங்கவேலு, யாரோ சொன்னதை வச்சு விசாரிக்க வந்துட்டேன். நம்ம இடமா இருந்ததுனால பரவாயில்ல, வேற இடமா இருந்தா பம்பா போயிருக்கோம். வந்தது வந்துட்டேன், காபி குடிச்சிட்டு போ. பேபி, தாயம்மா காபி கொண்டு வர சொல்லு.
தாயம்மா, தாயம்மா, காப்பி கொண்டாட கண்ணு.
தங்கவேல் என்னன்னா போலீஸ் சொன்னப்போ நான் யாரோ இல்லைன்னு நினைச்சேன். எப்படி இருக்கீங்க என்ன? ஐயா நம்ம எல்லாம் எப்படி இருக்காங்க? போன வாரம் அம்மா சந்தையில பார்த்தேன், ரொம்ப இழைச்சு போயிருந்தாங்க.
கண்ணு, காப்பியை கொண்டு போய் அங்க குடுமா, ஆறி போகுது இல்ல.
நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊருக்கு கல்யாணம் பொண்ணா வருவீங்கன்னு பார்த்தா கான்ஸ்டபிள் எல்லாம் வந்து நிக்கிறீங்க. என்ன இன்னும் எங்க அண்ணன் மேல கோவம் குறையிலையாக்கும்? சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிங்க.
தாயம்மா.
என்ன மாமோய்?
வெட்டி பேச்செல்லாம் விட்டுட்டு உங்க அண்ணன் எதுக்கு வந்திருக்கான்னு கேளு.
உன் புருஷன் உன்னை அடி அடின்னு அடிக்கிறானா, உன் அத்தை வேற கொடுமைப்படுத்துறாளாம். சொன்னா வெக்க கேடு, நீ தினமும் எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறியா?
நல்லா இருக்குண்ணே, ரொம்ப நல்லா இருக்கு. எங்க வீட்டுக்காரர் இது வரைக்கும் என்ன டீ போட்டு கூட கூப்பிட்டது கிடையாது. அந்த மனுஷன் என்ன அடிச்சாருன்னு சொல்றீங்களே, அறிவு இருக்கா உங்களுக்கு? எங்க அம்மா முகத்தை கூட நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அந்த குறை தெரியாம பாத்துக்கிறாங்க எங்க அத்தை. தெரியுமா உங்களுக்கு? எங்க அப்பா வீட்டுல கூட இவ்வளவு சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருந்தது கிடையாது. அப்படி பாத்துக்கிறாரு எங்க மாமனாரு. இவங்களை எல்லாம் குறை சொல்ல வந்துட்டீங்க. ஏன் நாங்க நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா? எங்க குடும்பத்துக்கு எடுக்க வந்திருக்கீங்களா? இத பாருங்கண்ணே, நீங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ கொடுத்து வைக்கல, சேர்ந்து வாழ்ற எங்களையும் பிரிக்கிறீங்க. இந்த எண்ணத்தோட தான் வந்திருக்கீங்க தெரிஞ்சிருந்தா காப்பியை போட்டு கொடுத்துருக்க மாட்டேன். எந்திரிங்க மேல.
என்னம்மா அது மரியாதை இல்லாம?
என்ன மாமா நீங்க? முதல்ல அந்த ஆளை எந்திரிச்சு வெளியே போக சொல்லுங்க.
தங்கா எழுந்திருச்சு போயிடுப்பா, காப்பி இன்னொரு நாள் குடிச்சுக்கலாம்.
காஃபி கிடக்கட்டுங்க சித்தப்பா. முதல்ல விட எங்க தாயம்மா நல்லாவே பேசுறா. ஆனா என்ன, யாரோ எழுதி கொடுத்து பேசுற மாதிரியே இருக்குது. எழுதி கொடுக்கறவங்க கையை முறிச்சிட்டோம்னா சரியா போகும்னு நினைக்கிறேன். இப்ப உனக்கு குழு குழுன்னு இருக்குமே, சந்தோஷம் தானே?
என்ன மன்னிச்சிருங்க.
என்னத்தை போட்டு மன்னிக்கிறது? கூப்பிட்டு வந்து நல்லா செருப்படி வாங்கி கொடுத்தேன். நான் எப்படி உன்னை எல்லாம்.
ஏய், உனக்கு அந்த வாத்தியாருக்கு என்ன கனெக்ஷன் சொல்லு? என்ன கனெக்ஷன் சொல்லு?
நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி இல்லங்க.
பழி போடுறோம். வீட்டுல ஆள் இல்லாத நேரத்துல வீட்டுக்குள்ள இருக்கணும். அதை விட்டுட்டு வெளியே வந்து நின்னுட்டு போறவங்க வரவங்க பாத்துட்டு இருந்தா கலெக்ஷன் ஆகாம என்னடி பண்ணும்? இதெல்லாம் குடும்பத்துக்கு ஏத்த கழுதையா? டேய், நல்லா போட்டு மிதி.
ஏய், சும்மா இருங்கப்பா.
டேய் டேய் என்னடா இது?
அவன் சொல்லிட்டு போனா இவளை அடிக்கூடாதா?
ஏண்டா டேய், உன்னை அடிக்க வேணாம் நான் சொல்றேன். அடிங்க கொல்லுங்க, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கதவை சாத்திட்டு அடிங்க. இப்படி பப்ளிக்கா போட்டு அடிச்சா போற வரம் பார்த்துட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணதான் பண்ணுவோம். சுத்த ரவுசு பிடிச்ச கேஸா இருக்கீங்களே. பேபி, பேபிமா, அந்த பிராந்தி பாட்டில் எடுத்துட்டு மேல வரியா?
ஏனுங்க மாமா?
டேய் நீ வாடா, கம்பெனி கொடுக்கணும். அந்த வேர்க்கடலை வறுத்ததெல்லாம் கொண்டு வாங்க.
போய் ரெண்டு ரவுண்டு போட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.